அனந்த் அம்பானி எங்கு சென்றாலும் அவர் தனது தொன்னூறு கோடி மதிப்புள்ள காரில் செல்கிறார், அல்லது நானூறு கோடி மதிப்புள்ள ஹெலிகாப்டரை எடுத்துச் செல்கிறார், அல்லது எட்டுநூறு கோடி மதிப்புள்ள தனி விமானத்தில் பயணிக்கிறார். ஒரு தற்செயலாக அவரது முன்னூறு கார்களையும் பணியாளர்கள் காய்கறி மற்றும் வீட்டுப் பொருட்கள் வாங்குவதற்காக எடுத்துச் சென்றிருந்தனர். அவரது நூற்று இருபது ஹெலிகாப்டர்களும் அலுவலக வேலைகளுக்காக வெளியே சென்றிருந்தன. விமானம் ஓட்ட வேண்டிய விமானி விடுப்பில் இருந்தார். எனவே ஆனந்த் ஒரு பயணிகள் விமானத்தில் ஜெர்மனிக்கு ஒரு கூட்டத்திற்காக புறப்பட்டார். பயணத்தின் போது ஆனந்துக்கு திடீரென பசி எடுத்தது. அப்போது ஒரு விமான பணிப்பெண் வந்து, ஐயா, உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். ஆனந்த் கூறினார், மேடம், ஒரு தட்டு சாம்பார் டோசா கொடுங்கள். விமான பணிப்பெண் கூறினார், ஐயா, விமானத்தில் இவை கிடைக்காது. இவையெல்லாம் எட்டு மணி நேரம் கழித்து விமான நிலையத்தில் கிடைக்கும். ஆனந்த் கூறினார், மேடம், சரி, ஆனால் எனக்கு இப்போது பசிக்கிறது. நீங்கள் அருகிலுள்ள ஏதாவது உணவகத்தில் விமானத்தை நிறுத்துங்கள். விமான பணிப்பெண் கோபத்துடன் கூறினார், ஐயா, இது உங்கள் கார் இல்லை, எங்கு வேண்டுமானாலும் இறக்கிவிட. இது எட்டு மணி நேரம் கழித்து மட்டுமே நிற்கும். ஆனந்துக்கு விமானங்கள் வழியில் உள்ள நிலையங்களில் நிற்பதில்லை என்பது தெரியாது. எனவே அவர் உணவு கொண்டு வரவில்லை. ஆனந்த் வருத்தமடைந்தார் மற்றும் அவர் முகேஷ் அம்பானியை அழைத்தார்.